திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். திருவளர்கமலத்து அயன் செய் இப்புவி முன் திகழ்தரும் உலகெலாம் தன்பால் மறுவு சிற்சக்தி என்னும் கிரணத்தால் வந்தெழு காணல் நீராக இருமையாம் அதிமாய்ந்து அறிஞராம் காந்தத்து இடையருள் சுடருமிழ்ந்திளங்கும் ஒரு சிவ ஆதித்தன் தனி நமது இருள் போயொழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள அருள் நலம் நல்குகின்றன. போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமான், உதகை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பரதேசிகர் ஓம் பிரகாசராதியோர், முதவை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சிவராமசாமி அடிகள், திருவண்ணாமலை, துறையூர், திருமுதுகுன்ற, திருப்போரூர் ஆதீன ஆதி குருமுதல்வர்கள், பேரூர் ஆதீனம் கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை இருபத்தி நான்காம் குருமகா சன்னிதானங்கள் ஆகியோருடைய பொன்னார் திருவடி குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. உள்ளும் வெளியும் உன்னதம் பெறுகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் தாய் தந்தையர் ஆசான்கள் அறிவில் அறிவாய் நிலைத்தோர் அறம் வகுத்தோர் வாழ்ந்து காட்டினோர் வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருமரபினர் ஆகியோரை மனம் மொழி மெய்களாலே போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். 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 ஓங்காரம் ஓவை நீட்டி கோ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சிவக்கொழுந்தீசராகிய சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் அமைதி நெறியிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தள்ளத் தெளிந்தாக்கி சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி இரண்டு, விசுவாவசு ஆணித்திங்கள் இருபத்தி ஒன்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூலை பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை, மூன்றாம் தேய்பிறை அதிகாலை இரண்டு மணி வரை, திருவோணம் விண்மீன் காலை எட்டேகால் மணி வரை, அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்முறையாகிய முப்பாலிலே இருந்து அறுபத்தி எட்டாவது திருக்குறள். தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. ஆனித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு. தலம் கானப்பேராம் காளையார் கோயில். மூன்றாம் திருமுறை. சிலகினால் முப்புறம் தீயழச் செற்றவன் நிலையிலா இருவரை நிலைமை கண்டொங்கினான் கலகினார் உறவில் தேன்கமழ்கரு காணப்பேர் தலையினால் வணங்குவார் தவமுடையார்களே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. விண்ணார்ந்தன மேகங்கள் நின்று பொழிய மன்னாரக் கொணந்தெற்றிகோர் வெண்ணை வடவால் பன்னார் மொழிப்பாவையராடும் துறையூர் அண்ணா உனை வேண்டிக் கொள்வேந்தவ நெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. வட்டமாமதில் முன்றுடன் வல்லரன் சுட்ட செய்கையராகிலும் சூழ்ந்தவர் குட்டவல் வினை தீர்த்து குளிர்விக்கும் சிட்டர்போல் திருநாகேஸ்வரவரே.
பொய்கை ஆழ்வார், வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள், குழுமியானந்த சுவாமிகள், செப்பரைக்கூத்தர் ஆகிய அருளாளர்களோடும் திருமுல்லைவாயில், வடமுல்லைவாயில், புலியூர், கானாட்டாம்புலியூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திருவோணம் விண்மீன் ஏழாம் திருமுறை. மட்டுலா மலர் கொண்டடியினை வணங்கும் மனிதன் மேல் மதியாதே கட்டுவான் வந்த காலனை மானக் காலினாலாருயிர் செகுத்த சிட்டனே செல்வத் திருமுல்லை வாயிலா வாயில் செல்வனே செழுமறை பகர்ந்த பட்டனே அடியேன் படுதுயர்களையாய் பாசுபதாபரம் சுடரே. சிவஞான போதம். அவனவளதியினும் அவை மூவினமிகுந்தொற்றி திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீன பணுவல் வைராக்கிய சதகம் பாடல் ஏழு. காணி ஈது எமது இடம் இது என மன மண்ணை கருதி மண்ணாகின்றாய் நாணியிலாய் மட நெஞ்சமே உடல் ஈது நமது இடமல என்றால் பேணவும் படுமே இதற்கு இடமதாம் பிரிதிபிதனை நாகப்பூனி நான் திருச்சரணமே உயிர்க்கெலாம் புகலிடம் அது தேரே. பதிற்றுப்பத்தந்தாதி. கோமான் துறவோர் தமக்கு என்றும் கோதே புரியும் கொடுமையினால் ஏமாப்புரு சிற்றினத்தோடு எளியேன் சேர்துயர்தனை அழிப்பாய் ஆமாறு அறிந்து பல பிறப்பில் ஆற்றும் நற்பேறு அதன் வழியே பூமாலைகளால் புனைந்து உன்னை போற்றும் பேறு பெற்றுளனே. வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறை உணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வலி துணிவு நன்மக்கட்பேறு அறிவிலுயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு பொறையுடைமையாகிய பேறுகளைப் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் நம்முடன் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் வணிகவியல் மோனிசாவின் தோழி கௌசி, மௌலிகாவின் தம்பி ராஜ்புல்லிசாவின் அம்மா, ரோசினியின் அம்மா, இலக்கியவியல் முத்தமிழின் அக்கா மகள் லித்திகா, கார்த்திகை செல்வியின் தோழி காயத்ரி ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நல மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகை வன்முறை கலகம் போர் குணங்களை உடையவர்களும் இந்த நலங்களை பெற்று அன்புடனும் நட்புடனும் ஒற்றுமையுடனும் அமைதியுடனும் வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
மாமரை முனிவர் வாழ்க. மரகத வள்ளியோடும் பாமளி புலவர் போற்றும் பட்டிநாயகனார் வாழ்க. காமரு வெள்ளி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க. கோமனு நீதி வாழ்க. குவளையம் முழுதும் வாழ்க. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் குருவருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், மன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் மேட்டுப்பாளையம் வெள்ளாதி முங்கம்பாளையத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு மசனியம்மன் திருக்கோயில் தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிறது. அதிலும் வாய்ப்பானவர்கள் நேரடியாகவும் நேரலையிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்.